ஜானகி சந்தியா சீரியலில் வேறு லெவலில் அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். சாருக்கு வந்து தாலி கட்டுறதுக்காக சீனு வந்து கையில் எடுத்திருக்காப்புல. அதை மணி வந்து செம்ம மாசாக தடுத்து நிப்பாட்டி புதுசாக வந்து சாருக்கு மாப்பிள்ளையோடு வராரு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாட்டி வந்து சொல்கிறாங்க, சீனு சாருவோட வாழ்க்கைக்கு நீ தான் பொறுப்பாக்க முடியும், இந்த தாலியை எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து தாலியை எடுத்து வந்து கொடுக்குறாங்க. இல்லை முடியாது அப்படின்னு வந்து சீனு வந்து எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. என்ன ரகுராம், நீ சொன்னால் தான் அவன் வந்து கேட்பான், நீ தான் வந்து சாருவோட வாழ்க்கைக்கு முழு பொறுப்பை ஏற்றுக்கிறேன்னு சொன்னேன்ல, இப்போ கடைசியில் வந்து இப்படி வந்து அவன் கட்ட மாட்டேன்னு சொன்னால் என்ன, நீ தான் அவன் வந்து முழு பொறுப்பை எடுத்துக்கிட்டு அவனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் எதுவுமே பேசாமல் மௌனமாக இருந்துட்டால் எல்லாமே சாதிக்க முடியுமா, தயவு செஞ்சு சொல்லுப்பா அப்படின்னு வந்து ரகுராம் கிட்ட வந்து பேசினோன்னே சீனு வந்து ரகுராம் மௌனமே சம்மதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தாலியை எடுத்து சீனுக்கு கையில் கொடுத்துட்டு கட்டுன்னு சொன்னோன்னே என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் இந்த பக்கம் மாயா வந்து தலை கட்டிடாத அப்படின்னு அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மணி வந்து செம்ம மாதம் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, பின்ன என்ன பண்ண சொல்கிறீங்க, சாருக்கு வந்து பார்த்த மாப்பிள்ளை வந்து இந்த மாதிரி பேசிட்டு போயிட்டாங்க சீனு கூட சேர்த்து வச்சு, அதனால் வந்து இனிமேல் வந்து சாருக்கு மாப்பிள்ளை கிடைக்காது, நாங்கள் வந்து இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு சீனு முதல்ல வந்து தாலியை வந்து ஓரமாக எடுத்து வை அப்படின்னோன்னா, என்ன நினச்சிக்கிட்டு இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் கஷ்டப்பட்டு அவனை வந்து தாலியை வந்து சாருக்கு கட்ட சொல்லலான்னு பார்த்தா நீங்கள் என்னடான்னா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இனி ஏங்க வந்து சாரு கழுத்தில் வந்து சீனு கட்டணும், சீனுக்கு தான் மாயா இருக்கால்ல அப்படின்னோன்னா, அப்போ சாருவோட வாழ்க்கைக்கு யார் பொறுப்பாக முடியும்னா, சாருக்கு வேறு மாப்பிள்ளையே கிடைக்க மாட்டாங்க தெரியுமா அப்படின்னு யார் சொன்னது, அதெல்லாம் மாப்பிள்ளை வந்து இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, எங்கே வர சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னோடனே, ஏ கதிர் ஏ வாடா மாப்பிள்ளையா அப்படின்னு சொன்னோன்னே கதிர் வந்து செம்ம மாதம் வந்து வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையில் இந்த பக்கம் சாருவை பார்த்து ஹாய் அப்படிங்கிறாங்க. பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க சாருவும் பத்மாவும். அதோட முடியுது.